நமஸ்காரம். ஸோ இன்னைக்கு ஒரு டாபிக் பார்க்கலாம். அதுல வந்து இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு கர்ப்பமானா அப்பவே வந்து கொஞ்சம் பயம் வந்துருது. ஸோ எதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னா, இந்த பிரெக்னன்சி ஃபுல்லா எப்படி போக போகுது, நாளைக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தை எப்படி வளர்த்துறது, நம்மளே வளர்த்தணுமா இல்லை யாராவது கிட்ட கொடுத்துதான் வளர்த்தணுமா, இந்த மாதிரி நிறைய ஒரு பயம் இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. இந்த பயம் ஏன் இருக்குது அப்படின்னா, அந்த காலத்துல நம்ம வந்து எல்லாம் கூட்டு குடும்பமா இல்ல பெரிய குடும்பங்களா இருந்தப்போ அவங்க கொஞ்சம் அவங்க டீனேஜ்ல ஒரு 15 இயர்ஸ் இருக்கும்போதே அவங்க வீட்டுல அவங்க அக்காக்கு குழந்தைகளோ இல்ல வந்து வேற பக்கத்து வீட்டுல இந்த மாதிரி நிறைய குழந்தைங்க வளர்த்துறத பார்த்துருப்பாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு அது பயமா இருக்காது. ஓகே, அந்த அக்கா அப்படிதான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். இந்த காலத்துல எல்லாரும் தனித்தனியா ஒரு வீட்டுல ரெண்டே பேர் வளரும் போது அவங்களுக்கு ஒரு குழந்தை வளர்த்துறத பார்த்து கூட பழக்கம் இருக்காது. பிரெக்னண்டா இருக்கிறவங்கள பெருசா பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அதனால அது எல்லாமே புதுசா இருக்குது. ஸோ இது வந்து பயப்படக்கூடிய விஷயமே இல்லை. எந்த பெண்ணாலையும் கண்டிப்பா யாரோட பெரிய சப்போர்ட்டும் இல்லாம அவங்க குழந்தைய அவங்க வளர்த்திக்க முடியும். இதுக்கு தனியா கிளாஸ் போகணுமா, நான் பிரெக்னன்சி அப்பவே ரொம்ப யோசிக்கணுமா, டைம் மேனேஜ்மெண்ட் பழகணுமா அப்படின்லாம் கேட்டா, அதுக்கு பெரிய ப்ரிப்ரேஷன் வேணுங்கிறது இல்லை. ஒன்னா வந்து என்ன பண்ணலான்னா, அந்த சமயத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு யார்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம், இல்லைன்னா அதுக்கு ரிலேட்டட் புக்ஸ் படிக்கலாம். பட் அதுக்குன்னு ஓவரா அந்த புக்ல இருக்கிறதோ இல்லை இன்னொருத்தர் அவங்க குழந்தைய எப்படி வளர்த்துனாங்கன்னு சொல்றதையும் நம்ம 100% ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா அவங்களோட சுச்சுவேஷன் வேற மாதிரி இருந்திருக்கும், அவங்களுக்கு ஒர்க் ஆனது நம்மளுக்கு ஒர்க் ஆகுமா அப்படிங்கிறது தெரியாது. ஸோ பிரெக்னன்சியும் அப்படித்தான். ஸோ யாரோட எக்ஸ்பீரியன்ஸ் வேணாலும் கேட்டுக்கலாம். பட் நம்மளுக்கு நம்மளோட பிரெக்னன்சி யுனிக்காக தான் இருக்கும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சியும் செகண்ட் பிரெக்னன்சியும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஈவன் வாமிட்டிங் ஆகட்டும், இல்லை சாப்பிட்றதாகட்டும், தூக்கம் ஆகட்டும், நம்மளை நம்ம பார்த்துக்கிற விதம் ஆகட்டும், எல்லாமே ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சிக்கும் செகண்ட் பிரெக்னன்சிக்கும் மாறும். ஸோ அதையும் புரிஞ்சுக்கணும். எதையும் பழசு ஞாபகம் வச்சுட்டு கஷ்டப்படக்கூடாது. ஸோ இன்னைக்கு எப்படி இருக்கு, இந்த பிரெக்னன்சி எனக்கு எப்படி இருக்கு, அந்த சிம்டம்ஸ் என்ன நான் டாக்டர் கிட்ட போகும்போது சொல்லணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு சொல்லிக்கலாம். ப்ரீவியஸ் பிரெக்னன்சில என்ன காம்ப்ளிகேஷன் இருந்ததோ அதை வந்து இந்த பிரெக்னன்சில பாக்குற டாக்டர் கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். சில காம்ப்ளிகேஷன்ஸ் திருப்பி வரும், சில காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து இருக்காது. அது ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சில தான் இருக்கும், செகண்ட் பிரெக்னன்சில பெருசா இருக்காது. ஸோ செகண்ட் பிரெக்னன்சில எப்படி இருக்கோ அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம்.